Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம கழிவறையில் செல்லும்போது என்னென்ன ஒழுக்கங்கள்லாம் நமக்கு இருக்குது, ஒரு கழிவறைக்கு கூட நமக்கு Islam த்தில் ஒரு ஒழுக்கங்கள் இருக்குது. அதில் தான் நம்ம பாயிண்ட் டு பாயிண்ட் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தலையை நம்ம மூடி காலணி அணிந்து தான் செல்லணுமா. காலணி அதாவது செருப்பு போட்டு தலையில் ஒரு ஷாலோ ஏதாவது ஒரு கடை போட்டு உள்ளே போகணும் அப்படின்னு. முதல்ல நம்ம எந்த காலை வைக்கணும் அப்படின்னா இடது காலை தான் உள்ளே வச்சு நம்ம கழிவறைக்குள்ளே செல்லணும். அதுக்கடுத்து நம்ம dua ஓதிய பின்னு தான் உள்ளேயே நுழையணும். அதுக்கடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அமர்ந்து தான் சிறுநீரே கழிக்கணும். அமர்ந்த நிலையில் இடது காலின் பக்கம் சாய்ந்து உட்காரணும். கிபிலாவின் பக்கம் நம்ம முகத்தையோ முதுகையோ நம்ம காட்டாமல் இருக்கணும். இஸ்தின்சா செய்யும்போது அந்த அசுத்தத்தை தனது மறைவிடத்தையே பார்க்காம நம்ம இருக்கணும். மக்கள் தங்கும் இடத்தில் பாதை மற்றும் நிழல் தரும் அந்த இடங்கள் இருக்கு இல்லையா, அங்கே மலம் சிறுநீர் கழிக்காமல் இருக்கணும். மலம் சிறுநீர் கழிப்பதற்காக மக்களுடைய பார்வையிலிருந்து நம்ம தூரமாக சென்றடையணும். மக்களுக்கு முன்னால் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மலம் சிறுநீர் கழிக்கும்போது முற்றிலும் நம்ம பேசாமல் இருக்கணும். அந்த நேரம் தான் நம்ம ஃபோன் வரும். ஃபோனை சில பேர் கழிவறைக்கு கொண்டு போவாங்க, கொண்டே போகக்கூடாது. ஷைத்தான் தான். யாருமே ஃபோனை கழிவறைக்கு கொண்டு போகாதீங்க. முற்றிலும் ஷைத்தான் அங்கே குடியிருக்கும் இடம். பொந்து மற்றும் ஓட்டைக்குள் சிறுநீர் கழிக்காமல் இருக்கணும். சிறுநீர் துளிகள் உடல் மேலே தெறிக்காமல் நம்ம பார்த்து இருக்கணும். மலம் சிறுநீர் கழித்த பின் என்ன செய்யணும், நன்கு சுத்தம் செய்து வரணும். கழிவறையிலேருந்து நம்ம வெளியே வந்த பின் நம்ம dua ஓதலாம். ஆனால் கழிவறைக்கு நம்ம வெளியே வரும்போது எந்த கால் வைக்கணும்னா வலது காலை வைத்து தான் நம்ம வரணும். முதல்ல போகிறது இடது காலில் வைத்து தான் உள்ளே போகணும். பிறகு நம்ம வெளியே வரும்போது நம்ம முதல் வலது காலை எடுத்து தான் நம்ம வரணும். நம்ம கையில் சோப்பு போட்டு எல்லாமே நல்லா கழுவிட்டு தான் நம்ம வரணும். எப்போவுமே சோப் பக்கத்துலேயே அதுக்குன்னு தனியாக வச்சுக்கலாம். அதுதான் நம்ம யூஸ் பண்ணி எப்போவுமே சோப்போ ஏதாவது ஒரு ஒரு ஃபேஸ் வாஷ் ஜெல்லோ ஏதாவது இருந்துச்சுன்னா அது போட்டுட்டு தான் நம்ம வெளியிலே வரணும். இன்ஷா அல்லாஹ் இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.